Hello friends, welcome back to my channel NAFI VLOGS TAMIL. இன்றைக்கி நம்ம சேனலில் மோஸ்ட் ரெக்வெஸ்டடான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தோட ஃபுல் டீட்டெயில்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்ளிகேஷனில் இருந்து அந்த ஃபார்ம் பத்திரம் வாங்குகிற வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியாது. அப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸில் வந்துட்டு கீழே கேட்பீங்க, கொஷின்ஸ் கேட்பீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இரண்டு பெண் குழந்தைகளோ அல்லது ஒரு பெண் குழந்தையோ இருக்கலாம், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இது என்ன ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா, சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இது கவர்மெண்ட்டில் அவங்க வந்துட்டு பெண் குழந்தைங்க ரெண்டு பெண் குழந்தைங்கள் இருந்து Family planning பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு பெண் குழந்தை, அப்புறம் ஒரு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா முப்பதாயிரமாகவும், இரண்டு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா தலா இருபத்தைந்தாயிரம் அப்படிங்கிறத அவங்க டெபாசிட் பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட் எப்போ நம்ம வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு குழந்தைங்களுக்கும் எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அதில் பாதி அமௌண்ட் நம்ம வித்ட்ரா பண்ணலாம். மீதி இருக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஃபுல் அமௌண்ட்டும் நம்மளுக்கு வந்துடும். அதுக்கான ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இ சேவை மையத்துலேயோ இல்லை ஏதாவது ஜெராக்ஸ் ஷாப்பு அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இந்த ஃபார்ம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஃபார்ம் ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. அந்த ஃபார்மில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஆதார் கார்டு நீங்கள் எடுக்கணும். ஆதார் கார்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் பேபியாக இருக்கும் போதே உங்களுக்கு ஆதார் கார்டு எடுக்க முடியும். ஸோ ஆதார் கார்டு ரெண்டு பேர்த்துக்கும் எடுத்துக்கோங்க. ஆதார் கார்டு எடுத்து முடித்தோடனே ரேஷன் கார்டில் அவங்களோட பேர் இல்லை அப்படின்னா பேரை அட்டாச் பண்ணுங்கள். பேரை நீங்கள் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஃபார்ம் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்துட்டு இரண்டு பெண் குழந்தைங்களோட பேரை நீங்கள் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பேரை அட்டாச் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராசஸ் நடக்கும்.
அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், அட்ரஸ்ஸு இதெல்லாம் போட்டுருங்க. அப்புறம் இதில் என்னென்ன ஜெராக்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணுறீங்களோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. எல்லாமே இணைக்கப்பட்டது இணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துடணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இரண்டு பெண் குழந்தைகளோட பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் Family planning பண்ண சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழ், இந்த மாதிரி எல்லாத்தையும் அட்டாச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு இங்கே கொடுத்துடணும். அதுலேயே வந்துட்டு ஆண் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபார்மும் இருக்கும், அதையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணிடணும். இப்போது இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத நான் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன், காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு மாற்றுச் சான்றிதழ், அதாவது டிசி, உங்கள் பேரண்ட்ஸோட ரெண்டு பேர்த்தோட டிசியும் வேணும். அது எதுக்காக அப்படின்னா அவங்களோட ஏஜுக்காக வந்துட்டு டிசி கேட்குறாங்க. ஸோ பேரண்ட்ஸோட டிசியை வந்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட், யாரோடதுன்னா குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட் ரெண்டு பேர்த்ததும் நீங்கள் அட்டாச் பண்ணணும். தேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் Family planning வந்துட்டு பண்ணீங்கல்ல, அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் Family planning பண்ணி முடித்த உடனேயே நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையே நீங்கள் கேட்கலாம். கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. இது நீங்கள் எப்போ நீங்கள் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட செகண்ட் பேபிக்கு தேர்ட் மூணு வருஷம், அதாவது மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகாததுக்கு முன்னாடியே நீங்கள் Family planning பண்ணிடணும். மூணு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா இதில் நீங்கள் அப்ளிகபிள் ஆக மாட்டீங்க. ஸோ இப்போ செகண்ட் பேபிக்கு மூணு வயசுக்குள்ளாரையே இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சிருங்க. Family planning சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வந்துட்டு உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லையே அவங்களே சைன் பண்ணி கொடுப்பாங்க. Family planning முடித்த உடனேயே இந்த சர்டிஃபிகேட் இதில் அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், பேரண்ட்ஸ் ரெண்டு பேர்த்தோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட். இன்கம் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி செவன்ட்டி டூ தௌசண்ட் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்துட்டு அப்ளை பண்ண முடியும். நீங்கள் செவன்ட்டி டூக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நானும் எத்தனை டைம் நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபார்மை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. So first seventy two thousand உங்களோட வருமான சான்றிதழில் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ், இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகம்னு சொல்லுவாங்களா, அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. வருமான சான்றிதழ், இடுப்பு இருப்பிடச் சான்றிதழ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபே ஃபேமிலி கார்டு, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு இருக்குல்ல, அதுதான். ரேஷன் கார்டில் ரெண்டு பெண் குழந்தைங்களோட பேரையும் நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கணும் கம்பல்சரி. அந்த அட்டாச் பண்ண டாக்குமெண்ட் நான் முதல்ல காமிச்சேன்ல, அதையும் அட்டாச் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை இன்மை அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கணும்.
பார்த்தீங்கன்னா இதுதான் ஆண் குழந்தை இன்மை அப்படிங்கிற சர்டிஃபிகேட். இது வந்துட்டு ஜெராக்ஸு, ஒரிஜினல் எல்லாத்தையும் நான் நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம். இது ஜெராக்ஸு. இந்த மாதிரி நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதெல்லாமே அப்ளை பண்ண முடியும். எங்கே பண்ணலாம் ஆண் குழந்தை இன்மை சான்றிதழ் எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்துலேயே உங்களுக்கு பண்ணுவாங்க. ஸோ அங்கேயே போய் இந்த மாதிரி இரண்டு பெண் குழந்தை திட்டத்துக்காக நாங்கள் வந்திருக்கோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே அவங்களே வந்துட்டு இந்த ஆண் குழந்தை இன்மை சான்றிதழ் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணி இந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி பு புகைப்படம், நாலு பேர்த்தோட ஃபோ ஃபேமிலியாக இருக்கிற ஃபோட்டோ, அது என்ன சைஸ்னால் இந்த அளவுக்கு இருக்கணும் சைஸு. பாஸ்போர்ட் சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ரொம்ப சின்னதாக எடுத்துடக்கூடாது. பாஸ்போர்ட் சைஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அந்த ஃபோட்டோவை நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் அதுக்கப்புறம் இதில் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். ஸ்கேன் பண்ணிக்குவாங்க அவங்க. ஸ்கேன் பண்ணி இந்த ஆண் குழந்தை இன்மை சான்றிதழில் வந்துட்டு அதை அட்டாச் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, நீங்கள் நாலு பேர்த்தோட ஆதார் கார்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணணும். இந்த இந்த இது எல்லாத்தையும் நீங்கள் எ வாங்கினதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு பின் பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்களோ அந்த சான்றோட ஜ ஒரிஜினல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இ சேவை மையத்தில் நீங்கள் இரண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்துக்கு அப்ளை அப்ளை பண்ண போகிறோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே அவங்க இந்த ஒரிஜினல்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணிடுவாங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒப்புகை ஒப்புகை சீட்டு அப்படின்ட்டு ஒன்று கொடுப்பாங்க. அப்ளை பண்ணி முடிச்சோடனே இது அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோனா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணி இது வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு எ எல்லாத்தையும் இந்த மாதிரி லைனாக வச்சு ஒரு பின் பண்ணி இந் இந்த இடத்துல அவங்களே தைச்சி கொடுப்பாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இது எங்கே போய் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கிற யூனியன் ஆஃபீஸில் யூனியன் ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி இரண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்துக்காக நாங்கள் வந்திருக்கோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே அவங்களே இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படின்னா அவங்க சிஸ்டத்தில் அப் அப்டேட் பண்ணி வச்சுக்குவாங்க. வச்சுட்டு உங்களுக்கு எப்போ வேணாலும் அவங்களுக்கு கால் பண்ணலாம். Suppose one year, one and half year, six month அந்த மாதிரி எப்போ வேணாலும் கால் வரும். நீங்கள் ஃபோன் நம்பர் இதில் என்ன ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை மட்டும் மாற்றாமல் இருங்க. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு டவுட் வரலாம், அட்ரஸ்ஸு மாறு மாறினா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா அப்படின்ட்டு. நீங்கள் அட்ரஸ் மாறினா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அவங்க கால் பண்ணி தான் உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ அட்ரஸ்க்கெல்லாம் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எந்த அட்ரஸில் இப்போ ரீசெண்டாக இருக்கிறீங்களோ அந்த அட்ரஸ்லேயே நீங்கள் அப்ளை பண்ணி எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் நம்பரை மட்டும் நீங்கள் மாற்றாமல் இருந்தாவே போதும். இது எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு யூனியன் ஆஃபீஸில் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க எல்லாத்தையும் சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணி உங்களுக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போது நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபா இது ரெண்டு ஃபார்ம் மாதிரி கொடுப்பாங்க. ரெண்டு குழந்தைங்களுக்காக இல்லையா, அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பத்திரம் கொடுப்பாங்க.
இதுதான் அந்த பத்திரம். எனக்கு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு அப்புறம் தான் எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு இந்த பத்திரம் எங்களுக்கு கொடுத்தாங்க. இது ரெண்டு குழந்தைங்களுக்கும் தனித்தனியாக வந்துருச்சு. இதை நம்ம லேமினேஷன் போட்டு பத்திரமா வச்சுக்கணும். ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு இதை நம்ம வந்துட்டு ரினிவல் பண்ணணும். அதுலேயே டேட்டு எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எப்போ ரினிவல் பண்ணணும், ரினிவல் பண்ணதுக்கப்புறம் எப் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். இதுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஏதாவது ஓப்பன் பண்ணணுமான்னு உங்களுக்கு டவுட் வரும். பேங்க் அக்கௌண்ட் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அவங்களே இந்த இந்த ஃபார்ம்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் போட்டு அவங்களே அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் எதுவும் ஓப்பன் பண்ண தேவையில்லை. இப்போ சப்போஸ் எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை தான் இருக்குது, நாங்கள் வந்துட்டு Family planning முடிச்சிட்டோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு இதே ப்ராசஸ் தான். நீங்கள் ஒரு கேர்ள் சைல்டோட ப்ராசஸ் எல்லாமே வரும். இதே ப்ராசஸ் தான். இதில் இருக்கிற என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்கோ அதுதான். இது வேணும்னா கூட நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு டிக் பண்ணிகிட்டே வரலாம். மொத்தம் ஒரு பதினோரு டாக்குமெண்ட் வரும், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒரு பெண் குழந்தை, இரண்டு பெண் குழந்தை ரெண்டு இருந்தாலுமே நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். ரெண்டு குழந்தையா எந்த குழந்தை இருந்தாலும் மூணு வயசு கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளார இந்த இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பேபிக்கு எத்தனை வயசு வேணாலும் இருக்கலாம். செகண்ட் பேபியை செகண்ட் பேபிக்கு தேர்ட் இயர் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த திட்டத்தோட ஃபுல் டீட்டெயில். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.